வரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் பத்தை வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் போர்த்தை வால்து தருவது அல்லேலூயா

தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை யோவான் பதினைந்து இரண்டு என்னிடம் உள்ள கனி கொடிகள் அனைத்தையும் அவர் தரித்து விடுவார் கணிதரும் அனைத்து கொடிகளையும் மிகுந்த தருமாறு கழித்து விடுவார் இருந்தும் இருந்தென்ன பயன் என நினைக்கும் வாழ்க்கை இல்லாது இருப்பது நல்லது வாழ்க்கை குறுகியதோ நெடியதோ அதற்குள்ள இடைவெளியில் நிறைவுடன் வாழ்ந்துவிட்டு நிம்மதியுடன் விடைபெற்று செல்ல வேண்டும் வளமான சிந்தனையும் உழைக்கும் மனமும் கொண்டவருக்கு வாழ்க்கை பல வாய்ப்புகளை அள்ளித்தரும் வாழ்க்கையின் வாயில் விசாலமாக இருக்கும் சும்மா இருக்க நினைத்தால் சிலந்தியும் வலை பிடிக்கும் இருக்க முயன்றால் ஆன்மாவும் செல்லரித்து போய்விடும் கனி உள்ள மரத்திற்கு கல்லடி அதிகம்தான் ஆனாலும் மரம் அதன் தன்மையை மாற்றிக்கொள்வதில்லை வித்தியாசமாக வாழ நினைப்பவர்களுக்கு சில இழப்புகளும் பல எதிர்ப்புகளும் உரசி கொண்டுதான் இருக்கும் உடைந்து போகக்கூடாது இயக்கம் உள்ளவரைதான் மனிதனுக்கு மரியாதை இளமை இருக்கும் வரை அல்ல மூச்சி இருக்கும் வரை ஆற்றலோடு இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் பலனை ஈந்து கொண்டே இருக்க வேண்டும் அதுவே ஈசனுக்கு நாம் தரும் காணிக்கை ஜபம் இயேசுவே என்னை சும்மா இருக்க அனுமதியாதேயும் நான் துருப்பிடித்து விடுவேன் இருக்க அனுமதியாதேயும் என் ஆன்மா சில்லரித்து போய்விடும் அம்மேன் எங்க எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே